அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு அட்டகாசமான ஒரு பதிவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஒரு அட்டகாசமான பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இந்த அமாவாசை வந்து பற்றி தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு தகவலை பற்றி உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். சொல்கிற விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆடி அமாவாசை தினத்தில் நான் சொன்ன அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அமாவாசை அப்படின்னு சொன்னாவே நம்மளுடைய முன்னோர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நமக்கு நினைவுக்கு வருவாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து அவர்களுக்கு இந்த பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது. அதாவது நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் அவர்களுக்கு இருக்கும். ஏன் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த ஒரு சூழலாக இருக்கலாம். அப்படி இல்லையா நம்மளுடைய முன்னோர்கள் இறந்த அந்த திதியினுடைய நேர காலங்கள் தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை விரதத்தை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி அமாவாசை தினத்தில் முக்கியமாக இந்த ஆடி அமாவாசை தினத்தை வந்து தவற விடாதீங்க. இந்த ஆடி அமாவாசையானது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நாளில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து தவற விடாமல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம நினைத்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பிடித்த உணவுகள்லாம் சமைத்து அவர்களுக்கு தர்ப்பணத்தை நம்ம கொடுக்க வேண்டும். அதே போல் இந்த அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ முக்கியமோ அதே போல் அவர்களுடைய பலன்களானது நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதற்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த நேர காலங்கள் வந்து பார்த்து கொடுப்பது ரொம்ப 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 சிறந்ததுங்க. அந்த தினத்தில் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது முக்கியமானது தான். அதே போல் அந்த நேரத்தில் வந்து செய்வது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் எந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திதி தர்ப்பணத்தை வந்து கொடுப்பது நல்லது. அதனால் தோஷங்கள் அனைத்தும் அப்படின்னு நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதேபோல் இன்றைய தினத்தில் தானங்களையும் நம்ம செய்வது ரொம்ப அவசியமானது. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசைகளில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான அமாவாசையாக கருதப்படுவது இந்த ஆடி அமாவாசை. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது முன்னோர்களினுடைய ஆசையை பெற்று தருவதுடன் பித்ரு தோஷங்கள் பித்ரு சாபங்களை வந்து நீங்க செய்யும். ஆடி அமாவாசையினுடைய நதி கடலில் வந்து பார்த்திங்கன்னா புனித நீராடி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பானதாகும்.
இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க முடியாதவர்கள் உங்களுடைய வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. தர்ப்பணம் கொடுத்த பலனையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆடி அமாவாசை அன்று அன்னதானம் செய்வது, தானம் வழங்குவது, காகத்திற்கு உணவளிப்பது ஆகியவை பித்ருக்களினுடைய மனங்களை குளிரச் செய்யும். இந்த ஆண்டு வரக்கூடிய ஆடி அமாவாசை பல வகையிலுமே சிறப்புடையதாகும். இந்த நாளில் எந்த நேரத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் பித்ருக்களினுடைய ஆசிகள் கிடைப்பதுடன் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும். ஸோ அதற்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களுடைய அருளை பெறுவதற்கும் ஏற்ற ஒரு நாளாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலுமே வருடத்தில் ஆடி, தை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசைகளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தவற விடக்கூடாது. மிக முக்கியமான அமாவாசை நாட்களாக குறிப்பிடப்படுகின்றன. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் வருடம் முழுவதுமே தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலன்களானது நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. 2024ஆம் ஆண்டில் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறதுங்க. சூரிய பகவான் தான் வந்து பித்ருக்களுக்கு உரிய கிரகமாக வந்து சொல்லப்படுது. அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ஆண்டு ஆடி அமாவாசை வருவது தனி சிறப்பானதாகும். அன்றைய தினம் பகல் 2:55 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா பூசம் நட்சத்திரமானது உள்ளது. பூசம் நட்சத்திரத்திற்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் ஆவார். பூலோகத்தில் நம்ம அளிக்கக்கூடிய முன்னோர்கள் தர்ப்பணத்தை சனீஸ்வரனுடைய வாகனமான காகம்தான் வந்து பார்த்திங்கன்னா யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களிடம் கொண்டு சேர்க்கும். அதனால் சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்த பூசம் நட்சத்திரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் உயர்வானதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எந்த நேரத்தில் வந்து நான் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் முக்கியமாக சொல்லிடுறேன். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணி வச்சு கரெக்டாக அந்த டைமில் வந்து செய்யுங்க. அந்த நாளில் நீங்கள் விரதம் இருப்பீங்க, இருக்காமல் இருக்க மாட்டீங்க. காலையிலேருந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு செஞ்சுருவீங்க உங்களுடைய சூழலினுடைய காரணமாக. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு மேலே வந்து செய்வீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 3 மணி அளவில் வந்து செய்வீங்க. இந்த மாதிரி வந்து செய்வதை விட நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் வந்து செய்வது ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நேரங்க. ஸோ அவர்களுடைய பலன்கள் நம்ம வந்து ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம். ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலையே வந்து பார்த்திங்கன்னா 4:56 மணிக்கு இந்த திதியானது துவங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 5:32 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை திதிகளானது உள்ளது.
ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதனால 4:30 மணி முதல் 6 மணி வரையே வந்து பார்த்திங்கன்னா ராகு காலங்கள். பொதுவாக பித்ரு தர்ப்பணம் கொடுத்த ராகு காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா யமகண்டம் இல்லாத நேரத்திலேயே கொடுக்க வேண்டும். அதேபோல் உச்சி பொழுதிற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பித்ரு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது என்பது நியதி. அன்று மாலை வரை அமாவாசை திதிகள் இருந்தாலுமே நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை 11:45 மணிக்கு முன்பாகவே முன்னோர்களுடைய வழிபாட்டினை நிறைவு செய்வது நல்லது. ஸோ அதனால் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க. ஆகஸ்ட் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 வரை வந்து பார்த்திங்கன்னா யமகண்ட நேரமாகும். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் படக்கூடிய வழக்கங்கள் உள்ளவர்கள் பகல் 1:30 மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்பானது. காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் 1:30 மணிக்கு பிறகு வைப்பது சிறந்ததுங்க. அதேபோல் மாலை 6 மணிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக சிவன் கோயிலுக்கு சென்று முன்னோர்களுக்காக தனியாக விளக்கேற்றி வழிபடுவதனால நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா மோட்சகதி அடைவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய 41 தலைமுறையினரையுமே சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதனால நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மோட்சங்கள் வந்து கிடைக்கும். நமக்கும் நம்மளுடைய சன்னதிக்கும் அனைத்து விதமான நன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதற்கான வழிகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வயதாயுமே வந்து பார்த்திங்கன்னா திருமணமானது வந்து நடைபெறாது. அப்படின்னா திருமணம் ஆயிருந்தது அப்படின்னா குழந்தைகள்லாம் வந்து இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. இல்லைன்னா மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வீட்டில் வறுமையானது இருக்கும். சாப்பாட்டிற்கே வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுவாங்க. எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அந்த பணமும் வந்து பார்த்திங்கன்னா தங்காது. இந்த மாதிரி விரைய செலவாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்படும். கஷ்டம் கஷ்டம், வறுமை வறுமை அப்படின்னு சொல்லிட்டு கடன் பிரச்சனை இந்த மாதிரிலாம் வந்து நிறைய அவங்களுடைய வாழ்க்கையில் சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஏன் ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களினுடைய சாபங்களானது தான் நமக்கு கேட்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாபம் வாங்கக்கூடாது. அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சொல்லுமே வந்து பழிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்கள்ட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா மரியாதையாக நடந்துக்கணும், அவங்ககிட்ட சாபம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய இறந்த முன்னோர்களையும் நினைத்து நம்ம அவர்களை வழிபாடு செய்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா அவர்களுடைய மனம் மகிழ்ந்து அவர்களும் சந்தோஷமாக இருந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வாழ்த்துவாங்க. ஸோ அதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், வறுமைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து குறையும். அதேபோல் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண தடைகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமணமானது ஏற்படும்.
போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை தினத்தில் ஏதாவது ஒரு பொருளை தானம் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பதிவில் சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன முடியுதோ அந்த ஒரு விஷயத்தை தானமாக வந்து செய்யுங்க. இதை தான் செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. எந்த விஷயத்தை செய்தாலும் சரி உங்களுடைய மன நிறைவோடு வந்து செய்யுங்க. உங்களுடைய சக்திக்கு ஏற்ப வந்து செய்யுங்க, அதுவே போதுமானது. ஆனால் குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் வஸ்திர தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லையா கோவிற்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வாழைப்பழத்தையும் அகத்திக்கீரையும் கட்டாயம் வாங்கி கொடுத்து வணங்குங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஒரு பலன் முழுமையாகவே வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல் உங்களால் முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கு வரக்கூடிய நபர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பை வந்து பார்த்திங்கன்னா வழங்கலாம். அந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.